எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அவல் கோவா கேசரி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். கோவா அப்படின்னு சொன்னால் பால்கோவா மாதிரி ரொம்ப கிளறணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ரபடி அளவுக்கு செஞ்சுண்டு இந்த அவல் கூட சேர்த்து நம்ம ஒரு கேசரியாக பண்ணுறப்ப டேஸ்ட் அபாரமாக இருக்கும். அவசியம் இந்த மாதிரி ஒரு கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவல் கோவா கேசரி செய்யறதுக்கு முதல்ல பாலை குறுக விடணும். கோவா அப்படின்னு சொன்னால் ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு ரபடி மாதிரி இருக்கணும். இப்போ 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். ஒரு அளவுக்கு சொல்கிறேன். ஒரு கப்பு கோவா கிடைக்கிறதுக்கு இல்லை குறுகுன பால் கிடைக்கிறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 கப்பு ஃபுல் க்ரீம் எடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் சிம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு ஒரு 20 நிமிஷம் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒரு கப்பாக பால் குறுகும். அந்த அளவுக்கு எடுத்துட்டா போதும். இல்லை கடையில் சர்க்கரை போடாத கோவா கிடச்சிதுன்னா அதையும் எடுத்துக்கலாம். இல்லை இதுவும் எங்களுக்கு செய்ய நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு ஒரு கப்பு மில்க் பவுடர் நீங்கள் ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த கோவா மாதிரி திக்கான ஒரு ரபடி கிடைக்கும். இதை வச்சு நம்ம இப்போ கேசரி பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், பெரிய கப்பு. இப்போ பால் குறுக விட்டு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் அவல் எடுத்திருக்கேன். திக்கான அவலோ இல்லை மீடியம் சைஸ் அவலோ தாராளமாக எடுத்துக்கோங்க. பேப்பர் அவல் எடுத்துக்க வேண்டாம். ஒரு கப்பு குறுகுன பால் எடுத்துன்றதுக்கு அதே கப்பால் 2 கப்பு அவல், அதை பெரிய கப்பில் நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு ரவை மாதிரி நம்ம பொடிச்சு வச்சுக்கலாம். நல்லா ரவை மாதிரி பொடிச்சு அதையும் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், முதல்ல காமிக்கிறப்ப கப்பு ஃபுல்லாக இருந்தது. பொடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்களா அளவு கம்மியாக இருக்குது. இப்போ இந்த அளவு எடுத்து நம்ம கணக்கு பண்ணிட்டு தான் நம்ம தண்ணியெலாம் அளக்கணும். பொடிச்ச அவல் 3/4 கப் அப்படின்னா அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி. இந்த தண்ணியை நம்ம பக்கத்தில் சூடு பண்ணிக்கலாம். சூடாயின்னு இருக்கப்பே வாணலி எடுத்துக்கிறேன். வாணலியில் கரெக்டாக பாருங்கள் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நல்லா முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் நல்லா அந்த அவலை வந்து வறுத்துக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வறுத்தா கூட தப்பில்லை. ஆனால் ப்ரௌன் கலர் ஆகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலே நல்ல மணம் வரும். வறுக்க வறுக்க நல்ல வாசனை இருக்கும். இப்போ பக்கத்தில் கொதிக்க வச்ச தண்ணி 1.5 கப்பு தண்ணியை இந்த வறுத்து இருக்கிற அவல் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே உங்களுக்கு உடனே திக்காயிடும். நல்லா உங்களுக்கு வெந்து கொடுத்துடும். அல்வா பதத்துக்கு அப்படியே சுருளை கிளற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இப்போ தான் நான் அந்த பாலை குறுக்கி வச்சோம் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். ரபடின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு திக்காக இருக்கும். ஒரு கப்பு முதல்ல பாதி அளவு நான் இந்த ரபடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நான் முதல்ல சொன்ன ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் எல்லாருமே கேசரியை பண்ணியிருப்பீங்க.
ஆனால் இந்த மாதிரி பாலை குறுக விட்டு இந்த அவல் கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரை சேர்த்து இந்த கேசரி செஞ்சு பாருங்கள். அந்த பாலுடைய வாசனை, அந்த டெக்ஸ்சர் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு கல்யாண ரிசப்ஷனில் இது சாப்பிட்டேன். யார்ட்டையும் நான் வந்து கேட்கக்கூட இல்லை எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி. பாருங்கள், 3/4 கப்பு நான் அவல் எடுத்துட்டதுக்கு அவல் பால் குறுக விட்டோம் இல்லையா, அதை எல்லாத்துக்கும் கணக்கு பண்ணி நம்ம சுகர் சேர்க்கணும். முதல்ல 1 கப்பு சேர்த்தேன். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலக்கணும். உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா அந்த கரண்டியால் மசிச்சு விட்டோம்னா கொஞ்சம் கூட கட்டியே இருக்காது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், கொஞ்சமாக நான் இந்த கேசரி கலர் ஆரஞ்சு ரெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சேர்க்குறேன். கலரே சேர்க்காம கூட செய்யலாம். நான் வீடியோவுக்காக கலர் சேர்க்குறேன், இல்லைன்னா கலர் சேர்க்கவே மாட்டேன். நான் குங்குமப்பூ தான் நல்லா ஒரு 10 இதழ் சேர்த்துருவேன். நீங்கள் தாராளமாக குங்குமப்பூ சேர்க்கலாம். இல்லை குங்குமப்பூவே இல்லை அப்படின்னா ஒரு மஞ்சள் பொடி சேர்க்கலாம். இப்போ 1 கப்பு போட்டேன் இல்லையா, சுகர் போகாத மாதிரி இருந்தது, இன்னொரு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். அதனால் கலர் வந்து கண்டிப்பாக உங்கள் இஷ்டம், முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்கிறது நல்லது. நல்லா நிறைய ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இப்போ கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் வீடியோ பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நான் கலர் சேர்த்துருக்கேன். கலரை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப இதை வந்து சுருளை கலரணுன்றதே கிடையாது. இப்போ பாருங்கள், அந்த கலர்லாம் சேர்த்து அந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். மொத்தம் நான் இது வரைக்கும் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு இலகலாக இருக்கிறப்பவே அப்படியே நம்ம சுருளை கிளறணும்னு கிடையாது, அல்வா பதம் வரணும்னு கிடையாது. இந்த பாருங்கள், நம்ம பாத்திரத்தில் எடுத்து போடுற பாருங்கள், லிக்யூடாக தெரியுது இல்லையா. இப்போ மேலே பொரிச்சு வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துடுறேன். அவல் எப்போதுமே சூடு ஆற ஆற கெட்டிப்படும். அதுக்காகத்தான் இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கிளறணுன்னா கூட தாராளமாக வச்சு கிளறலாம். கடைசியாக பாருங்கள், இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய், மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். கேசரி அளவுக்குலாம் அதிக அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்க்கணுங்கிறது கிடையாது. கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் எடுத்து காமிக்கிறேன். அப்படி கரண்டியில் ஒட்டாமல் வரும், சாப்பிட்றப்பையும் கையில் ஒட்டாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா பாலை குறுக விட்டு அவல் கூட சேர்த்த கேசரி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக்ஸ் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி கூட நீங்கள் கலர் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு பால் சேர்த்து அவல் கேசரி பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.